திருவாரூர் அருகே கொரடாச்சேரியில் அரசு பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு புத்தகங்கள், சீருடைகள், பள்ளி பை உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் வழங்கினர். நன்றாக படிக்க உறுதிமொழி ஏற்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் மாணவ மாணவிகளுக்கு அறிவுரைகள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். தமிழ்நாடு முதலமைச்சர் பள்ளிகள் திறந்த முதல் நாளே அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், சீருடைகளை வழங்கி தொடங்கி வைத்ததை தொடர்ந்து திருவாரூர் அருகே கொரடாச்சேரியில் உள்ள அரசு பள்ளியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா பாடப்புத்தகங்கள், சீருடைகள், புத்தக பை உள்ளிட்ட கல்வி உபகரணங்களை வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசுகையில், தமிழ்நாடு அரசு மாணவர்களுக்கு வழங்க வேண்டிய நலத்திட்டங்களை முதல் நாளே வழங்க வேண்டும் என்று சீரிய முயற்சியில் வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டும் மாணவ மாணவிகள் சிறந்த முறையில் கல்வி பயின்று நன்கு மதிப்பெண்கள் பெற்று மாவட்டத்திற்கும் பள்ளிக்கும் நல்ல பெயர் பெற்றுத்தர வேண்டும் என்ற வேண்டுகோள் வைக்கிறேன். கடந்த ஆண்டை போல் நூறு சதவிகிதம் தேர்ச்சி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு அரசு சொல்கின்ற பாடங்கள், பயிற்சிகளை தவறாது கடைபிடிக்க வேண்டும். ஆசிரியர்கள் சொல்வதை மதிக்க வேண்டும் என உறுதிமொழி ஏற்க வேண்டும். அதன்படி இந்த ஆண்டு கல்வி வளர்ச்சியில் சிறந்த ஆண்டாக மாறும் என அவர் தெரிவித்தார். இதில் கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர் பாலச்சந்தர், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சவுந்தரராஜன், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்ற மாநில தலைவர் பே இரா ரவி மற்றும் தலைமை ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.